ஆகாஷ்வாணி. உணவும் இதய நலமும் என்ற தலைப்பிலான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார் பிரபல இதய நல மருத்துவரும் பேராசிரியருமான டாக்டர்.வி.சொக்கலிங்கம். உடன் உரையாடுபவர் எமது செய்தி ஆசிரியர் எஸ் ஜாய்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்பது மகிழ்ச்சி. பொதுவாக இன்றைய உலகில் காலையில் எழுந்தவுடன் இன்றைய நாளுக்காக நாம் தயாராகிறோம். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புதல், குடும்பத்தை கவனித்தல் என பல்வேறு பணிகள் இருந்தாலும் என்ன உணவு தயாரிப்பது, யாருக்கு என்ன உணவு பிடிக்கும் என்ற பல கேள்விகளுக்கு விடை கண்டு உணவு தயாரிக்கிறோம். வேலை முடித்துக்கொண்டு அவசரகதியில் அலுவலகத்திற்கு சென்று மதியம் உணவருந்து பின்னர் மாலையில் வீடு திரும்பும் போதே நாளைக்கு என்ன சமைப்பது என்ற கேள்விக்கு விடை காணும் வகையில் அதற்கான காய்கறிகளை வாங்கி வந்து மீண்டும் உணவு தயாரிக்கிறோம். இது சாதாரண நடைமுறையாக இருந்தாலும் அந்த உணவு தயாரிப்பதில் உணர்ச்சிகளும் ஈடுபடுத்தப்படுகிறது. உணவுக்கு ஒருபுறம் இவ்வளவு முக்கியத்துவம் என்றால் சுவையான உணவு கிடைத்தால் போதும், கூட கொஞ்சம் சாப்பிட்டு அல்லது பகிர்ந்து உண்டு திருப்தியாகி படுக்கைக்கு செல்வதே இன்றைய வாழ்க்கையாக உள்ளது. இரவு உணவு ஒன்றையே நேரம் எடுத்து உண்கிறோம். அரைஜான் வயிறுக்காக தானே உழைக்கிறோம் என்று விரும்பிய உணவு கிடைத்ததும் மனதிற்கு அப்படி ஒரு திருப்தி என்கிறார்கள் பலர். இப்படி நாம் செய்வது சரியா? அல்லது உணவுக்கும் இதயத்திற்கும் என்ன தொடர்பு? உணர்வு, உணவு, உடற்பயிற்சி என்னும் மூன்றும் கட்டாயம் அவசியம் என்கிறார் இதய பாதுகாப்பு மருத்துவரும் பேராசிரியருமான டாக்டர்.வி.சொக்கலிங்கம். ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம் மருத்துவத்துறையில் தலை சிறந்த சேவையாற்றி ஆயிரக்கணக்கான அல்லது லட்சக்கணக்கான இதய கோளாறுகளை சரி செய்து இதயத்தை பாதுகாப்பது கஷ்டமான விஷயமில்லை என்று வலியுறுத்தி வரும் எண்பது வயது மருத்துவர் அவர்களுக்கு நாம் வணக்கம் கூறுகிறோம். வணக்கம் சார்.
ரொம்ப வணக்கம்மா.
சொல்லுங்க. அதாவது உணவுன்றது மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வாழ்க்கையே வந்து சாப்பிட்றது தான் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான் நம்ம வேலை பார்க்குறோம். இல்லை வந்து நம்முடைய வாழ்க்கை முறை வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதாவது ஒரு உணவு அப்படின்றத வந்து நம்ம நினச்சி அதை என்ன மாதிரி சாப்பிட்றோம் அப்படின்றது எல்லாமே நிறைய பேருக்கு மறந்து போச்சு. இப்போ வந்து குழந்தைங்களுக்கு உணவு சாப்பிட வைக்கும்போது தான் பல பேருக்கு வந்து உணவு சாப்பிட்றது இவ்வளோ கஷ்டமா அப்படின்றது வந்து மனுஷனுக்கு தெரிய வருது. உணவுக்கும் இதயத்துக்கும் என்ன தொடர்பு?
இது ஒரு அருமையான கேள்வி ஜாய். இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்ததுக்கு நன்றி. நேயர்கள் அனைவருக்கும் நான் சொல்லுகின்ற கருத்தை கவனமாக கவனித்து பதிய வைத்து கடைப்பிடிக்க வேண்டும். எவரையும் பயமுறுத்துவதற்காக இந்த உரையாடல் கிடையாது.
ஆமாம்,
அது முக்கியமானது. இப்போ இது பார்த்தீங்கன்னா, மனிதன் உயிருடன் வாழ்வதற்கு இப்போ மனிதன் தோன்றியதை பார்த்தீங்கன்னா process of I'm not going to say எவல்யூஷனாக கிரியேஷனாக தெரியாது. முதல் மனிதன் உலகத்தில் காலடி வைத்தது அறுபது லட்சம் வருடங்களுக்கு முன்பு. அந்த அறுபது லட்சம் வருடங்களுக்கு முன்பு மனிதன் தோன்றிய முதலிருந்து அவனுக்கு தேவைப்பட்டது உணவு, பிறகு உடை, மூன்றாவது உறங்குவதற்கு இடம். அது மூணு வச்சுங்க. எந்த உணவு சாப்பிடுகின்றானோ அந்த உணவு தான் அவனை நிர்ணயிக்கிறது யார் என்று. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் மூன்று நிமிடம் சுவாசிக்கவில்லை என்றால் உயிர் போய்விடும். மூன்று நாட்கள் தண்ணீர் குடிக்கவில்லை என்றால் உயிர் போய்விடும். மூன்று வாரங்கள் உணவு சாப்பிடாவிட்டால் உயிர் போய்விடும். ஸோ உயிருக்கு உணவு மிக மிக முக்கியம். அது முக்கியமானதுமா. இதில் ஒன்று முக்கியமாக சொல்ல வரேன். ஒரு இரநூறு வருஷத்துக்கு முந்தைய எடுத்துங்களேன், கோடிக்கணக்கான மக்கள் உணவு பஞ்சத்தால் இறந்துட்டாங்க உலகத்தில், Various reasons.
ம்.
இப்போ கோடிக்கணக்கான மக்கள் அதே உணவினால் அதிகமாக சாப்பிட்டு இறக்கிறார்கள். ஸோ ரெண்டு உணவு தானே. ஸோ உணவு என்பது என்ன தெரியுமா முக்கியமானா, தமக்கு வேண்டியது மட்டும்தான் சாப்பிட வேண்டும். பசிக்கு சாப்பிடுங்க, ருசிக்குன்னு சாப்பிடாதுங்க. ஓசியில் கொடுத்தா கூட. இந்த குழந்தைங்க காலையில் சாப்பிட்ற உணவு பார்த்தீங்கன்னா பறக்க பறக்க சாப்பிட்டு சாப்பிட்றாங்களே இல்லையான்னு தெரியல, அவசர அவசரமாக போட்டு வேலைக்கு போயிடுறாங்க.
ம்.
மத்தியானம் கொஞ்சோண்டு, இரவு வந்து நல்லா டைம் கொடுத்து நிறைய சாப்பிட்றாங்க. இந்த முறை மாறியதால் தான் உலக அளவில் maximum heart attack.
Heart attack.
இன்னும் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க ஜாய், உலகத்தில் மேக்சிமம் ஹார்ட் அட்டாக் இந்தியாவிலம்மா. India become capital of diabetes, hypertension, heart attack capital ஆகிட போகிறோம். வருத்தமான செய்தி.
ம்.
நான் வந்து ஐம்பத்தாறு வருடத்துக்கு முந்தி இதயத்தில் பணியாற்றும் பொழுது என் நோயாளிகளின் வயது எண்பது வயது தாண்டி, அப்புறம் எழுபதாகி அறுபதாகி ஐம்பதாகி நாற்பதாகி முப்பதாகி, அதிர்ச்சியான செய்தி, இருபதுலேருந்து முப்பது வயது ஆண்கள் பெண்கள் மிக அதிக அளவில் இந்தியாவில் இறக்கிறார்கள்.
ம்.
வருத்தமானது. அது முற்றுப்புள்ளி வைக்கவே தான் இந்த உரையாடல் நினச்சிட்ருக்கேன்.
ஆமா. அதாவது ஒரு உணவு தயாரிக்கிறதுன்றது ஒரு விஷயம். அடுத்தது என்ன சாப்பிடுறோம் அப்படின்றது ஒரு விஷயம். எந்த நேரத்துல சாப்பிடுறோன்றதும் ஒரு விஷயம்.
முக்கியம்.
அதாவது நீங்க நீங்க யூசுவலா சொல்வீங்க, உணர்வு, உணவு, அப்புறம் உடற்பயிற்சின்னு சொல்லுவீங்க.
ஆமாம், முக்கியமானது இது பாருங்களேன்.
உணவு.
காலை உணவு மாத்திரம் என்ன பண்ணணுன்னா, எல்லாருக்கும் வச்சுங்க, காலை உணவு நன்றாக சாப்பிடணும். அப்போ தான் டே டைம் முழுவதும் நம்ம வேலை செய்ய போகிறோம்.
ம்.
மதிய உணவு குறைவாக, இரவு உணவு மிக மிக குறைவாக சாப்பிடணும்.
ம். சாப்பிடு. ம்.
நைட்டு தூங்குறதுக்கு முந்தைய சாப்பிட்றது எப்போ தெரியுமா? குறைஞ்ச மூணு மணி நேரத்துக்கு முந்தைய சாப்பிடணும், ஞாபகம் வச்சுக்கணும்.
ஓ! ம்.
இது எதுக்காக சொல்கிறேன்னா, எப்போ சாப்பிட்டாலும் சரி, எந்த வயதும் சரி, அரை வயிறுக்கு மேலே சாப்பிடக்கூடாது.
ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது.
இப்போ மூட்டு முக்க முடிச்சு அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம்.
அரை வயிறு சாப்பிடுங்க. கால் வயிறு குடிக்கின்ற நீர், தண்ணீர், கால் பாகம் வயிறு காலியாக இருக்கணும்.
ம். ம்.
அந்த காலியாக இருக்கின்ற வயிறு தான் நம்ம சாப்பிட்ட உணவை வந்து செரிமானம் பண்ணுறதுக்கு இடம் கொடுப்போம்.
செரிமானம் பண்ணுறது
ஃபுல்லாக சாப்பிட்டா செரிமானமே ஆகாது.
ஆகாது.
இது டிக்டமாக வச்சுக்கணும்.
ம்.
ஸோ முக்கியமாக என்ன சொல்கிறேன்னா, இதை பாருங்களேன், இது மார்னிங் உணவு முக்கியமாக சொல்கிறேன்.
ம். ம்.
அரை பிளேட் வந்து காய்கறி பழங்கள் தான் இருக்கணும். கால் பிளேட்டு அரிசி கோதுமை, கால் பிளேட்டு புரோட்டீன், புரோதம் இருக்கலாம், நட்ஸ் இருக்கலாம், அதெல்லாம் இருக்கலாம்.
ம்.
நம்ம நேயர்களுக்கு முக்கியமாக சொல்ல வரேன், சால்ட்டு சாப்பிட்றீங்களா ஒரு நாளைக்கு டேபிள் சால்ட் நாலுலேருந்து அஞ்சு கிராமுக்கு மேலே சால்ட் இருக்கக்கூடாது. எதுக்காக எது சொல்கிறேன்னா, நம்ம உப்புன்னு ஒன்று சொல்கிறோமில்ல, அது எல்லா காய்கறிகளிலும் மறைந்திருக்கிறது உப்பு.
உப்பு இருக்கணும். ம். ம்.
அரிசி கோதுமையில உப்பு இயற்கையாகவே இருக்குது.
இயற்கையாகவே இருக்கு.
நம்ம ஆட் பண்ணுறது வந்து விசிபிள் சால்ட்டை ஆட் பண்ணுறோம் டேஸ்ட்டுக்காக. அது நம்மள ஒரு ஊறுகாய் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, அது அஞ்சு கிராமுக்கு ஈக்குவல் ஆகிடும்.
நம்ம தான் அந்த காலத்துல உப்பில்லா பண்டம் குப்பையிலன்னு போட்டிருக்கோம்.
உப்பு இல்லை, உப்பு வேணும், உப்பு இல்லாத சோடியம் முக்கியம். அதுவும் சோடியன்ட்டு உடம்புல இல்லைன்னா போயிடும். பட் அளவோடு சாப்பிடணும்.
ம்.
அது பதினஞ்சு கிராம் இருபது கிராம் சாப்பிடும்போது உப்பெல்லாம் எப்போ அதிகமாக சாப்பிட்றீங்களோ அவங்களுக்கு ரத்த கொதிப்பு வந்துடும்.
அதான் அந்த ஃப்ரைட் ஃபுட்ஸ், அதில்
ஸோ உப்பு, ஆமாம், உப்பு எது சேர்க்க, அது வந்து அந்த பேக்கெட் ஃபுட்ஸ் இருக்குல்ல, சிப்ஸு எல்லாமே எல்லாமே ஃப்ரைட்லாம் என்னன்னா சால்ட் ஆட் பண்ணி அதில் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்டை விட அதில் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, முக்கியமானது அந்த ஃபேட் இருக்குல்லம்மா, டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்.
ஆர்டிஃபிஷியல். ம். ம்.
எந்த ஃபாஸ்ட் ஃபுட்டும் டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ், அது ஃபேட்டும் சேர்ந்துடுது.
ஆசிட்ஸ்.
அது ரொம்ப கெடுதலானது. அதான் அடிக்கடி சொல்கிறேன் நான் எல்லா இடத்துலையும். இப்போ எல்லாம் ஃபாஸ்ட் ஆகிடுச்சு. இதே வந்து ஒரு நிமிடத்திற்கு எழுபத்தி ரெண்டு முறை, ஒரு நாளைக்கு லட்சம் முறை வாழ்கின்ற பல வருடங்கள் துடித்து கொண்டே இருக்கிறது. எப்போ ஓய்வு எடுக்குன்னா உயிர் பிரியும் பொழுது தானே. அது இடைவிடாமல் துடிக்கின்ற இதயத்தை இதமாக வைத்து கொள்வதற்கு அந்த உணவு வந்து என்ன பண்ணோம்னா, ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றது, ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சாப்பிட்றது, ஃபாஸ்ட்டு கம்யூனிகேஷன், ஃபாஸ்ட் ட்ராவல், அதெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகுது தெரியுமாம்மா, அந்த இதயம் எழுபத்தி ரெண்டு முறை துடிப்பது நூறு முறை நூற்றி இருபது முறை ஃபாஸ்ட்டாக துடித்து உயிரும் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடுது, எண்டாயிடுது.
ம். எக்ஸ்ட்ராவா? ம். ம்.
ஸோ அனைத்தும் அமைதியாக தான் சாப்பிடணும்.
இப்போ வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லும்போது அதில் வந்து நெய்யெல்லாம் சேர்க்கறது இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆம்
இப்போ நெய் வந்து உடம்புக்கு நல்ல ஃபேட்டா இல்லை ஆயிலில் வந்து ஆலிவ் ஆயில் வந்து ரொம்ப நல்லதுன்றாங்க.
ஆ ஆ அப்படி ஆமாம்.
ஸோ இப்போ அந்த உணவு தயாரிக்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட வந்து வருது.
இந்த ரொம்ப அருமையான கேள்விம்மா.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எந்த ஃபாஸ்ட் ஃபுட்டும் வச்சுக்க, ஃபாஸ்ட் ஃபுட்டில் கடையில் போய் எது சாப்பிட்டாலும் சரி, அந்த ஃபேட்டை வந்து ஹைட்ரஜனேட் பண்ணிடுறாங்க.
இந்த ஃபேட்டை ஹைட்ரஜனேட் பண்ணும் பொழுது அது டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிடாக மாறிடுது. அதுதான் ஸ்டெபிலிட்டி கொடுக்குது, டேஸ்ட் ஆட் பண்ணுது. அதுவும் சில்ட்ரன்லாம் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறாங்கல்ல, அதை பிடிச்சிக்கிறாங்க. அது வந்து ஒபிசிட்டி, இன்ஃபென்டல் ஒபிசிட்டி உண்டு பண்ணுறதில்ல. இப்போ ஒரு குழந்தை இருக்குதும்மா, ஒபீஸாக ஆகிடுது இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டு. அந்த குழந்தை இருபது இருபத்தி ரெண்டு வயசில் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, சர்க்கரை வியாதி வந்துடுது, ரத்த கொதிப்பு வருது, கொலஸ்ட்ரால் வருது. இப்போலாம் இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு ஹார்ட் அட்டாக் வருது, கேன்சர் வருது, எல்லாமே இந்த ஃபுட்டுடைய ஈடுபாடோடு நடக்குதுமா.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ குழந்தைகளை பார்த்து இது சாப்பிடா சாப்பிடான்னு சொல்லக்கூடாது.
ம்.
பெற்றோர்கள் கடைப்பிடித்தால் குழந்தைங்க வந்து கட்டாயம் பெற்றோர்களை பார்த்து கடை. நீங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு அட்வைஸே பண்ணாதீங்க, நீங்கள் நடைமுறை நடத்துங்க, வாழ்க்கை முறையை பார்த்துக்கணும்.
பண்ண தேவையில்லை.
அதுக்கு முந்தி நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, இந்த ஆயில் பற்றி, நெய்யை பற்றி.
கொடுக்குறீங்க. ம். ஆமாம்.
எந்த ஆயில் வெளியில் வைத்து உறைந்து விடுகிறதோ, தேங்காய் எண்ணெய், நெய், வெண்ணெய், அது அனைத்தும் உங்களுக்கு உடம்புக்கு கெடுதல்மா.
ம். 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 கெடுதல்.
அதே இடத்துல வந்து நல்லெண்ணெய் எள் எடுக்கிறாங்கல்ல, அந்த எண்ணெய் நல்லது.
ம். ம்.
எப்படி பேர் வச்சுருக்காங்க பாருங்கள்.
ம். ஆமாம்.
குட் ஆயில் எது தெரியுமா?
ம்.
அரிசி தவிட்டிலேருந்து எடுக்கிறாங்களம்மா, rice bran oil.
Rice bran oil. ம்.
Bran oil வந்து அமெரிக்காவிலையும் ஜப்பான்லேயும் வந்து அது வந்து ஹார்ட் ஆயில்னு யூஸ் பண்ணுறாங்கம்மா.
ம்.
ஆலிவ் ஆயிலோட பெட்டர். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் சேர்த்துக்கலாம், அளவோடு சேர்த்துக்கணும். ஸோ இப்போ அவசர அவசரமான உலகத்தில் வந்து எதை தேடி நீங்கள் ஓடிட்டுருக்கீங்க? ஸோ வாழ்க்கையை நடத்துவதற்கு பணம் வேணுமா? இல்லட்டா முடியவே முடியாது. ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுல மகிழ்ச்சியை இழக்கிறான். ஸோ அல்டிமேட்டாக முக்கியமானது மகிழ்ச்சி. அதான் அடிக்கடி சொல்கிறேன், ஒன்றுக்கு அப்புறம் எவ்வளோ பூஜைனாலும் சேர்த்துங்க, பணக்காரன் ஆகிட்டே போங்க. அந்த பூஜைங்களுக்கு எப்போ மதிப்பு?
அந்த ஒன்று இருந்தா
அந்த ஒன்று என்ற நீ உயிரோடு இருக்க வரை தான். உன் உயிரை இழந்து தயவுசெய்து பூஜைங்களை சேர்க்காதீர்கள். இப்போ வந்து உணவில் வந்து மிக முக்கியம் நான் சொல்லிட்டேன் இல்லைம்மா, அதை பாருங்களேன். இப்போ உங்களையே ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நட்ஸெல்லாம் இருக்குது இல்லைம்மா, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, வேர்க்கடலை, அந்த பா இது வால்நட், எந்த நட்ஸில் கொலஸ்ட்ரால் இருக்கும்னு நினைக்கிறேம்மா ஜாய்?
வேர்க்கடலை.
வேர்க்கடலை. நான் ஒரு மீட்டிங்கில் கேட்டேன், ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்கிறாங்கம்மா, பாதாம் பருப்புன்றாங்க, முந்திரி பருப்புன்றாங்க, அவங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த நேரத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். எந்த நட்ஸ்லேயும் கொலஸ்ட்ரால் கிடையாது, Zero cholesterol.
ஓ.
எதுக்காக சொல்கிறேன்னா, எந்த உணவு தாவரத்திலிருந்து வருகின்றதோ, தாவரங்களுக்கு கொலஸ்ட்ரால் தேவையில்லை, அது கொலஸ்ட்ரால் எந்த உணவும் ஜீரோ கொலஸ்ட்ரால்மா.
ம்.
ஸோ தேங்காய் எண்ணெய் வந்து ஜீரோ கொலஸ்ட்ரால் தான். ஆனால் அதில் இருக்க சேச்சுரேட்டட் ஃபேட் உரையுதில்லை, அந்த சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்க தேங்காய் எண்ணெய் சாப்பிடும்பொழுது உங்கள் கல்லீரல் அதை கொலஸ்ட்ராலாக மாற்றிவிடும்.
ஸோ அந்த எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணலாம். நான் சொன்ன எண்ணெய் உறையாத எண்ணெய். ஆனால்
இது நீங்க சொன்ன மாதிரி நிறைய லிவர் டிசீஸுமே அதிகமாயிட்டே வருது.
ஆமாம், அதிகமாக ஏன்னா ஃபேட்டு தான். இப்போ குண்டாக இருக்கான் வச்சுக்க, அதிகமாக சாப்பிட்டு குண்டாங்கன்னா ஃபஸ்ட்டு வர்றது ஃபேட்டி லிவர்.
அதுதான்.
அந்த ஃபேட்டை லிவரை சுற்றின ஃபேட் டெபாசிட் ஆகிடும். அந்த டெபாசிட் ஆன ஃபேட்டு தான் ஒரு நாளடைவில் லிவருடைய டிஸ்ஃபங்க்ஷன் வந்து சிரோசிஸ் வருது. இன்னும் கண்ட்ரோல் பண்ணால் கேன்சர் வந்துடுது. ஸோ எல்லாம் ஆரம்ப கட்டத்துக்கும் காரணம் உடல் எடை அதிகமாக கூறதுமா.
அதிகம்.
ஸோ நீங்கள் என்ன பண்ணுவேன்னா, முக்கியமாக நான் சொல்கிறேன் பாருங்களேன். இந்த டிவி கண்டுபிடிக்கும் போது டிவி வந்து குண்டாக இருந்தது தெரியுமா?
ஆமா.
பார்க்குறேன் ஒல்லி ஒல்லியாக இருந்தாம்மா. இப்போ டிவி ரொம்ப ஸ்லிம் ஆகிடுச்சு. பார்க்குறவன் டிவி சாப்பிட்டு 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 அவன் குண்டாயிட்டான். இவங்கெல்லாம் தான் நம்மளை சொக்கலிங்கத்து பெரிய பணக்காரன் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்கம்மா. அது முற்றுப்புள்ளி வைக்கிறது தான் அது நேர்காணல் கூட.
ம்.
ஸோ உணவு மாத்திரம் அதான் திருவள்ளுவர் பாருமா, ரெண்டாயிரம் வருடத்திற்கு முன்பு மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது போற்றி உணின். நீ சாப்பிட்டதை வந்து ஜீரணமான பிறகு நீ சாப்பிடணும். வேலை வேலைக்கு சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. வேண்டும் பொழுது மட்டும்தான் சாப்பிட வேண்டும்.
ம்.
அதை விட இப்போ பாருங்கள், ரீசன்ட் கான்செப்ட்டு அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் கேள்விப்பட்டீங்களே, அந்த
ஆமா. ஏன்னா அதாவது யூடியூப்ல நிறைய விதமான இது வருது.
அதுக்கு நான் சொல்லிடுறேன் பாரு.
இத சாப்பிடுங்க, அத சாப்பிடுங்க, கீட்டோ நிறைய வருது.
ஆமாம் ஆமாம், ரொம்ப கீட்டோன் டயட் சொல்கிறது எனக்கு நிறைய தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, கார்டியாலஜிஸ்ட் மாதிரி பேசுகிற ஜாய். இதை பாருங்களேன், நைட்டு வந்து ஏழு மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாது. ஏழு மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிடணும். ஏழு மணிக்கு அப்புறம் அடுத்த நாள் ஏழு மணி டுவெல் ஹவர்ஸ் வச்சுங்க, தண்ணீர் மட்டும் குடிக்கலாம், ஒன்று கூட சாப்பிடக்கூடாது. அந்த ஏழு மணிலேருந்து ஏழு மணி டுவெல் ஹவர்ஸ் ஆகிடுதில்ல.
ம்.
அதையே முடிந்தால் வீட்டில் இருக்க பெற்றோர்களை அவங்க இன்னொரு நாலு மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க வச்சுங்க.
ம்.
ஏழுலேருந்து ஏழு பன்னிரெண்டு, நாலு மணி நேரம் எக்ஸ்டெண்ட்னா பதினாறு மணி நேரம். அந்த பதினாறு மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டா உங்கள் உடம்புல இருக்க எனர்ஜி எதில் வருதுன்னு தெரியுமா? உடம்புல சேர்த்து வச்சுருங்களே ஃபேட்டு, அது கரைத்து எனர்ஜி கொடுக்கும் பொழுது கீட்டோன் எனர்ஜின்னு கொடுத்துருமா.
ம்.
அந்த கீட்டோன் எனர்ஜின்னு ஒன்று சுரக்க கற்றுக்கொண்டால் நீங்கள் நூறு வருடம் வாழலாம்.
ஓ!
அந்த எனர்ஜி வந்து பல மடங்கு உங்களுக்கு வந்து உங்களோட மனதை மெடிடேஷனே தள்ளிடும். நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு எனர்ஜியை வந்து குளுக்கோஸில் வர வைக்கிறோம்ல, அந்த குளுக்கோஸில் வர எனர்ஜி வந்து ஷார்ட் டைமில் வந்துடும், ஃபாஸ்ட்டாக வந்துடும்.
ம். ஆமா. ம்.
அதனால தான் எல்லா பிரச்சனையும் வருதுமா. ஸோ இப்போ குளுக்கோஸு முக்கியம், புரோட்டீன் முக்கியம், ஃபே எல்லாமே முக்கியம். அனைத்தும் நீங்கள் அளவுடன் சாப்பிட கற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்.
ஸோ இப்போ முக்கியம் ஒன்றுன்னு சொல்ல நினைக்கிறேன் நம்ம நேயர்களுக்கு. குண்டாயிட்டாங்க, வெயிட் போட்டாங்க, அதிகமான சாப்பாடு. இதை முக்கியமாக பாருங்களேன், உடம்பில் சேர்த்து வைக்கப்படுவது அனைத்தும் கொலஸ்ட்ரால்மா. அது கொழுப்புன்னு வச்சுங்க. கொழுப்பு தான் போய் சேர இடம். சேரும் பொழுது வயிற்றில் தான் ஃபஸ்ட்டு தொப்பை விழும். உடம்புல எல்லா இடத்துக்கும் கொஞ்சமாக ஃபேட் வந்துடும். யாருக்கு தொப்பை விழுதோ ஆப்பிள் ஒபிசிட்டி, வயிற்றுல தொப்பை விழுந்தாலும் உடம்புல பருமனம் இருந்தாலும் அவங்களுக்கு அஞ்சு மடங்கு அவங்களுக்கு என்ன வரும், ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பு உண்டு, சர்க்கரை வியாதி, கொலஸ்ட்ரால் எல்லாமே சேர்ந்துடும். ஸோ உடல் எடை சீராக வச்சுக்கணும். எப்பொழுதுமே அதில் வந்து மாற்று கருத்தை வச்சுக்காதீங்க.
நீங்கள் நல்லா சொன்னீங்க.
ஆமாம்
இப்போ உணவு முறையை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வாழ்க்கை முறைன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ எங்கே போனாலுமே அவசரமாக போகணும்.
ஆமாம்
ஏதாவது ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணோம்னா ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் கணிசமாக ஆகுது.
ஆமாம் ஆமாம்
இப்போ இருக்கிற முக்கால்வாசி எல்லாம் புறநகர்லேருந்து தான் வந்து சிட்டிக்குள்ளே வந்து வேலை செய்கிறாங்க.
கட்டாயம் கட்டாயம்
மறுபடி சிட்டியில் வேலை முடிச்சுட்டு ஆறு மணிக்கு வேலை முடியுதுன்னா வீட்டுக்கு போய் சேர சில நேரம் ஏழு மணி ஆகுது, ஏழரை மணி ஆகுது. ஸோ இப்படிப்பட்டவங்களுக்கு தான் வந்து அதாவது இது வந்து ஒரு வாழ்க்கை நடைமுறையாகவே ஆயிட்டதுனால ஹைப்பர் டென்ஷனும் வந்து மக்களுக்கு அதிகமாக இருக்குது.
கட்டாயம் ஆயிடு.
ஸோ இதை எப்படி மா இதில் எப்படி நம்ம தீர்வு காண முடியும்னு நினைக்கிறீங்க?
இதை பாருங்களேன், இதை பாருங்கள், இதுதான் முக்கியமானது. பார்த்தீங்கன்னா அருமையான கேள்வி. நீங்கள் வேலையை தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்க, வேலைக்கு போகணுன்ட்டு. உங்களுக்காக உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆஃபீஸ் வர முடியாது, நீங்கள் தான் ஆஃபீஸ்க்கு போகணும். அந்த ட்ராவலிங் டைமும் சரி, இப்போ வீட்டிலேருந்து எட்டு மணிக்கு கிளம்பணும்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, அஞ்சு நிமிஷத்துக்கு முதல்ல நீங்கள் தயாராகிடணும்.
ம்.
ஏழு ஐம்பத்தஞ்சு தயாராகிட்டேன்னு வச்சுங்க, அதுக்கு பிளான் பண்ணி இந்த அஞ்சு நிமிடம் இருக்குதுல உங்களுக்கு கிளம்புறதுக்கு, அது உங்களுக்கு சொர்க்கம் மாதிரி இருக்கும்.
ம். ஓ.
நீங்கள் எட்டு மணிக்கு கிளம்புறது ஏழு ஐம்பத்தொம்போது அந்த செகண்ட் வரைக்கும் பண்ணிங்கன்னா டென்ஷன் கூடிடும். சார் நீங்கள் செய்கிறது அனைத்தும் செய்யுங்க.
ம்.
ஒரு ஐந்து நிமிடம், ஒரு அஞ்சு நிமிஷம் பேலன்ஸ் பண்ணி முதல்ல முடிச்சுட்டா சொர்க்கமாக இருக்குமே.
பிளான், ஒரு திட்டமிட்டு அதுக்காக. ம்.
அதே மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, ஐயோ சுமையாக ட்ராவல் பண்ணக்கூடாது. அனைத்து நீ சுகம் நினச்சி அதை போய் படிங்க, மெடிடேட் பண்ணுங்கள், ஏதாவது பண்ணிகிட்டு இருங்க.
ம். ம்.
தவிர நீங்கள் ஆஃபீஸ் வர்றதே அவசர அவசரமாக வரீங்க, ட்ராவல் போகிறதே டென்ஷனு, ஆஃபீஸில் நுழைஞ்சால் டென்ஷனு, இது அனைத்தும் உங்களை கொன்றுவிடும். எதுக்கு சொல்ல வர முக்கியம் பாருங்கம்மா, நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க.
ம்.
உயிரெனும் தெய்வம் உடல் எனும் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும். அதற்காகத்தான் அதை மூணு ஊக்களாக சொன்னம்மா ஜாய்.
ம்.
நான் சொல்கிறேன் கூடவே நீங்கள் சொல்கிறீங்களா? மூணு ஊக்கள் பாருங்களேன்.
ம்.
உணர்வு, உணவு, உடற்பயிற்சி.
உணர்வு, உணவு, உடற்பயிற்சி.
இந்த மூன்று ஊக்களை உலக மக்கள் அனைவருக்கும் ஐம்பத்தாறு வருடமாக மூன்று மந்திரங்களாக சொல்லிட்டு இருக்கம்மா.
ம்.
நீங்கள் சொல்லும் பொழுது நான் சொல்லும் பொழுது நேயர்களும் கூடவே சொல்லி அவங்க குறித்து வச்சுக்கணும்னு நினச்சிக்கிறேன். இந்த மூணு மந்திரம் சொல்கிறேன், சொல்கிறீங்களாம்மா?
ம். ம்.
எண்ணுகின்ற எண்ணம் சீராக,
எண்ணுகின்ற எண்ணம் சீராக,
உண்ணுகின்ற உணவு சீராக,
உண்ணுகின்ற உணவு சீராக,
சீரான உடற்பயிற்சி.
சீரான உடற்பயிற்சி.
இந்த மூணு மந்திரம் செய்கிறதுக்கு ஒரு பைசா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவாகுமா?
இல்லை.
அது கடைப்பிடிச்ச எல்லா மருத்துவ கல்லூரிகளும் மூடி இல்லாமல் மருத்துவ டாக்டர்களுக்கு வேலை இல்லாத போயிடுன்றேன். அந்த மூணு மந்திரங்கள் கடைப்பிடிப்பதால் சொக்கலிங்க. எண்பது வயது ஆகின்ற நான் ஒரு மாத்திரையும் சாப்பிடல. இந்த பேஷண்ட்டுக்கு மாத்திரை எழுதி கொடுக்குறதே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
ம்.
அட்லீஸ்ட் இனிமேல் இந்த நேயர்களை இதை கேட்டாவது இந்த மூணு மந்திரங்கள் ஈஸியான கடைப்பிடிக்க.
ஒருத்தர் கேட்குறாங்க, இப்போ நான் அமெரிக்கா போகும்போது ஒரு ஸ்டூடெண்ட்டு, சார் ரெண்டு மந்திரம் மாத்திரம் கண்டுபிடிக்கிறேன் சார், மூணு மூணு மந்திரமும் கடைப்பிடிச்சு தான் தெரியும். அது பண்ணும்போது என்ன எடுத்துருவேன் நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. ஏன் இதே ஏங்குது இல்லைம்மா, அது பேச தெரிஞ்சால் அது என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க? எது உங்களை கேட்கும்?
ஏன் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்கன்னு கேட்கும்.
ஆமாம், கஷ்டப்படுத்துகிறேன் கேட்க. நான் வைத்திருக்கின்ற பட்டம், நகை, சொத்து, வீடு எதுவுமே இதயத்திற்கு தேவையில்லை. அது கேட்பது ஒன்றே ஒன்று, நீ மகிழ்ச்சியாக இரு. அந்த மகிழ்ச்சி என்பது உள்ளே இருக்கின்ற மகிழ்ச்சி. வெளியில் பிரச்சனைகள் இருக்கும், உள்ளே இருக்கின்ற மகிழ்ச்சியை வைத்துக்கொண்டு வெளியில் இருக்கின்ற மகிழ்ச்சியற்ற நிலையை போக்குவதற்கு நீ முயற்சி பண்ண, அதுதான் வெற்றி.
ம்.
நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கும் பொழுது தான் நீங்கள் சாப்பிட்டவனும் நல்லா ஜீரணமாகும். பட் ஒன்லி திங் வந்து உடம்புல பாரம் இருக்கக்கூடாது, மனதிலும் பாரம் இருக்கக்கூடாதுமா.
அதாவது ஒரு தனி நபருடைய அ, உடல் நலமும் முக்கியம், குடும்பத்தோட உடல் நலமும் முக்கியம்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே முக்கியம். அதுதானே முக்கியம்.
குடும்பத்துல நாலு பேர் இருந்தா அவங்க அத்தனை பேருக்குமே தனித்தனியா ஒரு கணவன், மனைவி, ஒரு குழந்தையோட இது, எல்லா குழந்தைகளுடைய அ, உடல் நலமுமே பாதுகாக்கப்படணும்.
ஆமாம், கட்டாயம். உடல்
ஏன்னா சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு ஏத்த ஒரு வழிமுறையை நம்ம வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம்னா சாப்பாடு விஷயத்துல, அது வந்து புள்ள சாப்பிட மாட்டேங்குது அப்படின்ற நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஆமாம், எல்லாமே.
இப்போ இருக்கிற உலகத்துல, அவசர அவசரமான உலகத்துல எதை செஞ்சா புள்ள சாப்பிடும், எதை செஞ்சா புள்ள சாப்பிடாது அப்படின்ற கவலைகள் தான் வந்து மக்களுக்கு அதிகமாக இருக்குதே ஒழிய, இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஒருத்தரும் அவங்க அவங்களுடைய உடல் நலத்தை பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது ஓரளவுக்கு குறையும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம், கட்டாயம் கட்டாயம். இது பாருங்களம்மா, எது உலகத்தில் பெரிய சொத்து தெரியுமா? உடல் நலம் தானே.
ம்.
எது வெல்த்துன்னா ஹெல்த். நீ கோடான கோடி வச்சுக்க, உடல்நலம் போயிடுச்சுன்னா அது பிரயோஜனமே இல்லைல்ல. உடல் நலத்தின்னு வளர்த்துறோன்னு வாழ வேணும்னு என்ன தெரியுமாம்மா, அவங்களுக்கு வேண்டியதை செய்யலாம்.
ம்.
சில சமயம் என்னுடைய சாப்பாடு ஒய்ஃபுக்கு ஒத்துக்காது, அவளுங்கிறது எனக்கு, பட் அறிஞ்சிக்கணும், புரிஞ்சிட்டு எல்லாருக்கும் வேண்டியதை சாப்பிடணும்.
ம்.
அந்த சாப்பிட்றத வந்து என்ன நினைக்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் ஓடிக்கிட்டே இருக்கீங்களே, ஒரு வேளையாவது அனைவரும் ஒரு டேபிளில் உட்காந்து சாப்பிடணுமா, அமைதியோடு சாப்பிடணும்.
ஒரே நேரத்துல.
ஒரே நேரத்தில் உட்காந்து சாப்பிடணும். அந்த சாப்பிட்றது, அந்த இன்ட்ராக்ஷன்ஸு அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மூணு மந்திரங்கள் சொன்னேன்லம்மா, உணவு சொன்னேன், உணர்வு சொன்னேன், உடற்பயிற்சி.
ம்.
அது மனம்தான் இடம் கொடுக்கணும்.
உடற்பயிற்சி என்ன மாதிரியான உடற்பயிற்சி?
ஆமாம், உடற்பயிற்சி வந்து எது முடிஞ்சாலும் உங்களுக்கு செய்யலாம். ஆனால் ஒன்லி திங் ஜிம்மில் போய் அவசர அவசரமாக அந்த ஆவேசத்தோட வேகத்தோட அந்த டைம் இல்லாத போய் டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ம். ம். ம்.
உடற்பயிற்சி என்பது என்டார்ஃபின் கூட்டமாக.
ம்.
மகிழ்ச்சி என்பது என்டார்ஃபின். என்டார்ஃபின் என்று என்ன தெரியுமாம்மா? உங்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கும் பொழுது உடலில் சுரக்கின்ற மார்ஃபின் தான் என்டார்ஃபின்.
ம். ஓ!
வெளியில் மார்ஃபின் போட்டால் உங்களை கொன்னுடும்.
அதுதான்.
உள்ளே இருக்கிற மார்ஃபின் வந்து என்டார்ஃபின் சுரக்க வச்சு நூறு வருடம் வாழலாம். அது மகிழ்ச்சி மட்டும்தான். அதை விட வேறு ஹார்மோன்ஸ் டோஸுன்னு சொல்கிறாங்கம்மா, dopamine, oxytocin, serotonin, most important endorphin.
ம்.
தூக்கம் இன்றியமையாது. ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் மினிமம் ஏழு மணி நேரம் தூங்கணும் அடல்ட்ஸு, சில்ட்ரன் எட்டு மணி நேரம். அப்போ தான் மெலட்டோனின் சுரக்க வச்சு தான் சுரக்க முடியும்.
ம்.
ஸோ இந்த ஹார்மோனை சுரக்க வைக்கணும்னா மகிழ்ச்சி.
ம்.
இப்போ பாருங்களேன், இந்த உணவு சாப்பிட்றோமில்ல, நிதானமாக சாப்பிடும்போது என்டார்ஃபின் கூடும்.
ம்.
வேக வேகமாக சாப்பிடும்போது அட்ரினலின் கூடிடுச்சுன்னா அது வந்து கவுண்டர் ப்ரொடக்டிவ் ஆகிடும்.
அட்ரினலின்.
அட்ரினலின் கூடக்கூடாது.
ம்.
எது நீ இப்போ நீங்கள் ட்ரெட்மில் போனீங்க, ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க, ஜிம்முக்கு போகிறீங்க, அங்கே போய் டென்ஷனோட போனால் என்டார்ஃபின் பதில் நமக்கு அட்ரினலின் சுரந்து கார்டிசால் சுரந்து உங்களை கொன்னுடுது. இது முக்கியமாக சொல்கிறேன் பாருங்களேன், கொலஸ்ட்ரால் ரத்தத்தை இருக்கவே தான் உயிர் வாழறோம்.
ம்.
கொலஸ்ட்ரால் உன் ரத்தத்தில் இல்லை என்றால் உயிர் போயிடுமா? புரிஞ்சுங்களா? அந்த கொலஸ்ட்ரால் வந்து ரத்தத்தில் இருக்கணும்னா என்டார்ஃபின் சுரந்துட்டு இருந்தால் நூறு வருடம் வரை ரத்தத்திலே இருந்து உங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும்.
ம்ஹ்ம்.
நீ மகிழ்ச்சியாக இருப்ப. அதான் அடிக்கடி சொல்கிறேன், மகிழ்ச்சி என்பது கொடுப்பது தான். இப்போ என்னுடைய அறிவை கொடுக்குறேன், நேரத்தை கொடுக்குறேன், உழைப்பை கொடுக்குறேன், பணமாக இருக்கட்டும், கொடுக்கின்ற வரை மகிழ்ச்சி குறையாது.
ம்.
வாங்குகின்ற இடத்தில் போயிட்டால் மகிழ்ச்சி குறைஞ்சிடும். ஸோ கொடுப்பதில் மகிழ்ச்சி என்றால் பல மடங்கு மகிழ்ச்சி எது தெரியுமாம்மா?
ம்.
விட்டு கொடுப்பதில் மகிழ்ச்சி. அந்த விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை இல்லாதனால தான் கணவன் மனைவி உறவுகள், சுற்றங்கள், நாடுகள் அனைத்தும் அழிந்து கொண்டிருக்கிறது. ஸோ விட்டு கொடுத்துட்டு நீ உயர்ந்துக்கிட்டே போகலான்னு நினச்சிட்டு இருக்கம்மா.
ம்.
முன்னர் முக்கியமாக பாருங்கள், உலகத்தை கொன்று கொண்டு இருப்பது மூன்று நோய்கள்மா. என்ன தெரியுமா? Heart attack, cancer, accident, including suicide. இதை மூன்றுமே நீ மூன்று மந்திரங்களால் நூற்றுக்கு நூறு தடுக்க முடியும். ஒரு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றி அடைவது மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியுடன் இருப்பது தான் வெற்றி என்று உணர வேண்டும். எல்லாத்தையும் போட்டி இருக்கும், ஆனால் அது அனைத்தும் நீங்கள் பந்தயம் நினைக்காத இனிய பயணம் நினச்சிக்கணும்.
ஆமா. ஆமா.
ஸோ திருவள்ளுவர் பாருமா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி நோய் நாடி நோய் முதல் நாடி அதை தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செய்ய. எல்லா நோய்களுக்கும் நான் தீர்வு உண்டு. அதுக்கு மனம் கொடுத்து நீங்கள் அனைவரும் இதை கேட்டுக்கொண்டு இருப்பவர்கள் நோயற்ற தன்மையில் போய் சொக்கலிங்கத்திற்கு வேலையே இல்லாமல் பண்ணி என்னை வாழ வைக்கணும்னு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இவ்வளோ தூரம் சொன்னீங்க சார். உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எது?
எனக்கு பிடிச்சமான உணவு வந்து காய்கறி பழங்கள் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஜென்ரலாக வந்து உன்னன்னு சொல்லிடுற கேட்டதுனால அரிசி எவ்வளவு கெடுதலோ அதே அளவு கோதுமையும் கெடுதல். உடல் பருமன் ஆயிடுச்சு, நிறைய ஜிம்மில் போய் வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறாங்க. எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணாலும் அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே வெயிட்டு குறையாது.
ஸோ வெயிட்டை குறைக்க வேண்டும் என்றால் சாப்பிடுகின்ற அரிசியும் கோதுமையும் சாப்பிட்றது நீங்கள் பாதி ஆக்கிடுங்க, நாலு கிலோ ஒரு மாதத்தில் குறைஞ்சிரும். அது நாலு அந்த பாதி ஆக்கினா மீதியெல்லாம் என்னென்ன சாப்பிட, பாதி ஆக்கின பிறகு மீதி இடத்தில் தண்ணீர் மட்டும் குடிக்கணுமா. தண்ணீரும் சுவாசிக்கின்ற காற்றும் உனக்கு வெயிட் போடாது.
ம்.
தண்ணி குடித்து வயிற்றை ஏமாற்ற தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வெயிட்டே போடாது.
கூடாது.
ஆ அது தண்ணி குடித்தா ரொம்ப நல்லது. ஏன்னா உடம்புல வந்து எழுபத்தஞ்சி சதவிகிதம் வாட்டர் வாட்டர் ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டு யூரின் நல்லா போன ரீப்ளேஸ் பண்ணால் தான் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும், எல்லா செல்களும் நல்லா வேலை செய்ய முடியும்.
ம். வாட்டர். ம்.
ஒரு பேஷண்ட் வந்து சார் நான் வெயிட்டை குறைக்கணும்னு கேட்டேன், ஒரு லிஸ்ட்டு எழுதுமா அவனுக்கு பிடிச்ச உணவெல்லாம் எழுதினார். அந்த பிடிச்ச உணவு எழுதுனா அந்த உணவெல்லாம் சாப்பிடாதீங்கன்னார். உடனே அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. அதெல்லாம் சாப்பிடுங்க, அளவு ரொம்ப கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா நல்லது. அதுவும் வெங்காயம் பூண்டு நல்லா சேர்த்துக்கணும், ரொம்ப நல்லது.
ம்.
ஆமாம்
இந்த இப்போ ஃப்ரைடு ஃபுட்ஸு, அப்புறம் வந்து இந்த ரெடிமேட் ஃபுட்ஸ்.
ஆமாம் ஆமாம்
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கூட இன்ஸ்டா ஃபுட் வகைகள் எல்லாம் வந்துருச்சு.
ஆமாம் எல்லாம் வந்துடுச்சு.
சின்ன வயசில் வந்து இந்த கேழ்வரகு கஞ்சி கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
இப்போல்லாம் வந்து அதெல்லாம் மாவுலாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மாவு உங்களுக்கு தேவையோ அவசரத்துக்கு நீங்கள் அதை வாங்கி பண்ணிடுங்க.
ஆமாம்.
பீட்ரூட்டில் கூட மாவு வந்திருக்கு. ஸோ இது மாதிரி ஃபுட்டு சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா?
எந்த தயாரிப்புனாலும் வந்து கடையில் வாங்கி பேக்டு ஃபுட்டாவோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணால் நல்லதுமா.
ம்.
ஆனால் எப்படி செய்கிறாங்க நமக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல. பட் அது பொறுமையாக எடுத்துக்கிட்டு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, அது எல்லாம் நம்ம வந்து வீட்டில் செய்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாவெல்லாம் செய்யலாம், எல்லாமே சாய் சாப்பிட்லாம். அதில் முக்கியமாக வந்து நான் சொன்னேன் இல்லைம்மா, அந்த சிறுதானியங்கள் நல்லது. அறுசுவையே நல்லா சாப்பிட்லாமா, எதுனாலும் சாப்பாட்டில் அறுசுவையே இருக்கட்டும். ஏழாவது சுவை என்ற நகைச்சுவையும் டெய்லி சாப்பிடுங்க, வியாதியே வராது.
ம்.
அந்த நகைச்சுவையுடைய சிரிக்கிறீங்க இல்லை என்டார்பின் கோழி இல்லைம்மா, அது கூடும்போது எல்லாத்துக்குமே நல்லது.
ம்.
எதையுமே அளவோடு தான் சாப்பிடணும் அதிகம். தண்ணீரை மட்டும் சாப்பிட வேண்டும், சாப்பாட்டை நன்றாக மென்று குடிக்க வேண்டும். அவ்வளோ தூரம் அது பொறுமையாக செய்யும் பொழுது வாயில் எவ்வளோ தூரம் நம்ம சாப்பாடை வந்து வச்சு கடிக்கிறோமோ அது கடிக்கும் பொழுது அந்த சலைவா வருது இல்லைம்மா, அதான் very good digestion starts இந்த மவுத்துமா. அதை பண்ணிவிட்டு உள்ளே போகும்போது வயிறுக்கு போகும்பொழுது நல்ல ஜீரணமாக வேண்டியதை மாத்திரம் எடுத்துக்கும்.
ம். ம்.
நீங்கள் வந்து பறக்க பறக்க சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிக்கிட்டு வேகமாக போனீங்கன்னா சொக்கலிங்கிட்ட வரதை தவிர்க்கவே முடியாது.
ஸோ உடற்பயிற்சின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, ஸோ அது நடை நடைப்பயிற்சியாக கூட இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம். எது எந்த பயிற்சியும் சரி.
எவ்வளோ நேரம் செய்யணும் சார்?
அதுக்கு மிஞ்சி உங்களை ஒன்று கேட்குறேன். இப்போ இதயம் பேச தெரிந்தால் கேட்பது என்ன? மகிழ்ச்சியாரு.
ம்.
எத்தனை இதயம் நினைக்கிறோமா நம்ம? ஒவ்வொருத்தரும் எவ்வளோ இதயம் இருக்குது ஜாய் சொல்லுங்கள் பாக்க.
ஒரே ஒரு இதயம்.
ஒரு இதயம் தான் உலகமே சொல்கிறாங்க இன்று வரை. இந்த நேயர்களுக்கு சொல்லுகின்றேன், மூன்று இதயம் இருக்கின்றது. ஒன்று நான் சொல்கிற இதயம், இரண்டாவது மூன்றாவது இதயம் நம்ம கெண்டைக்காலில் இருக்கிறது, காஃப் மசில்ஸ் தான் ரெண்டு மூணு இதயம்.
அந்த காலில் இருக்க இதயத்தை நீ ஏங்கி வைத்து கொண்டே இருக்கணும். நடக்கணும், நீந்தணும், ஓடணும், சைக்கிள் பண்ணணும்.
ம்.
அப்படி ஓடும் பொழுது காலில் இருக்கின்ற ரத்தம் பம்ப் பண்ணி இதயத்திற்கு வந்து அது இதமாக இயங்கும்.
ம். ம்.
ஸோ அந்த இதயங்களுக்கு சரியாக வேலை கொடுக்கலன்னு வச்சுக்க, ரெண்டு இதயங்களுக்கும் இந்த இதயம் பழுதாயிடும்.
ம்.
நீங்கள் கேட்ட கேள்வி எது நல்லதுன்னா, எந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு முடியுதோ நடக்கலாம், வேகமாக நடக்கலாம்.
ம். ம். ம்.
அதுக்காக மேரத்தான் மாதிரி வேகமாக பண்ண வேண்டியது அது மாதிரி தேவையில்லை.
ம்.
உங்கள் ஸ்பீடுக்கு உங்களுக்கு வேண்டியதை எது பண்ணிக்கிட்டு இருக்கலையோ ஆக்டிவாக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுமா.
ம்.
அதை வந்து ஆக்டிவிட்டி குறைக்கக்கூடாது, முக்கியமானதுமா.
ம். ஓகே.
இன்னொன்று சொன்னால் ஆச்சரியப்படுவீங்கம்மா. முடிப்பதற்கு முன்பு எவருக்காவது தொண்ணூறு பர்சன்ட் ரத்த குழாய் அடைப்புறதுன்னு வச்சுங்க.
ம்.
இன்றிலிருந்து சொக்கலிங்கம் சொல்கின்ற வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்து மூன்று மந்திரங்கள் கடைப்பிடிங்க. மகிழ்ச்சியாக இருங்க, காய்கறி பழங்கள் நன்றாக சாப்பிடுங்க, உடல் எடை சீராக வைத்துக் கொள்ளுங்கள், உடற்பயிற்சி வச்சுங்க. புகைப்பிடிப்பை தவிர்ப்பதல்ல, புகைப்பிடிப்பில் கிட்டேயும் போகாத இருந்த இந்த இந்த வாழ்க்கை முறை நடத்துனீங்கன்னா சர்க்கரைக்கு வியாதிக்கு மருந்து வேண்டாம், ப்ரெஷருக்கு வேண்டாம், கொலஸ்ட்ராலுக்கு வேண்டாம். ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள இது மூணுக்கு மருந்து வேண்டாம். தொண்ணூத்தஞ்சு பங்கு அடைப்பு இருந்தாலும் ஒரு வருடத்தில் இந்த அடைப்பு கரைந்து தீர்ந்து விடும். என்னுடைய நூறு பேஷண்ட் தொண்ணூத்தஞ்சு பேஷண்ட் இதிலே சரியாயிடுதுமா.
ம்.
அதான் அடி கடைசியாக ஒன்று சொல்கிறேன். மூணு கிங்ஸ் உங்ககிட்ட கொடுக்குறேன். மூணு கிங்ஸில் ரெண்டு கிங்ஸை நீங்கள் கொன்று விட வேண்டும். ஒரு கிங்கை வச்சுக்கிறேன்னா என்ன தெரியுமாம்மா ஜாய், இந்த கொல்ல வேண்டிய கிங்ஸ் ரெண்டு, ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்கிங்.
ம். ம்.
வைத்துக்கொண்டு நண்பராக வைத்துக்கொண்டு வாழ வேண்டிய கிங் வாக்கிங்.
ஓகே.
இதை மூணு வச்சுக்கிட்டிங்கன்னா சொக்கலிங்கத்திற்கு வேலை இல்லை. அவர்கள் சம்பாதித்த பணத்தை அவர்களே வைத்து அனுபவிக்க வேண்டும் என்று கூறி நலமுடன் வளமுடன் வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ம்.
நன்றி, வணக்கம்.
இந்த நேரம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்முடைய நேயர்களுக்கு இவ்வளோ ஒரு நல்ல அறிவுரைகளை நீங்கள் சொன்னீங்க. கண்டிப்பாக எல்லாரும் கடைப்பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது உணவும் இதய நலமும் என்ற தலைப்பிலான கலந்துரையாடல் நிகழ்ச்சி. பங்கேற்றவர் பிரபல இதயநல மருத்துவரும் பேராசிரியருமான .டாக்டர்.வி.சொக்கலிங்கம். உடன் உரையாடியவர் செய்தி ஆசிரியர் எஸ் ஜாய்.